அதனால இது எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம், எலுமிச்சை வச்ச பழம், எலுமிச்சை பழம்னு பேரு விட்டுட்டாரு. இதுதான் இங்க எலுமிச்சை பழம் வந்த வரலாறு.
மிஸ், இது கடவுளுக்கு தெரியுமா?
சப்பான் மண்டையா, மிஸ் எல்லாம் கலாய்க்க கூடாது. இதுதான் உண்மையான நடந்த கதைமா.
எனக்கு இந்த கதை ரொம்ப சூப்பரா பிடிச்சிருக்கு. மிஸ், மிஸ், ஆப்பிளுக்கு ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஆப்பிளுக்கு கதையா? ஆப்பிளுக்கு கதை மிஸ்ஸுக்கு தெரியலையே. அடுத்த வாட்டி படிச்சுட்டு வந்து சொல்லுதானே.
மிஸ், மிஸ், எங்க அப்பா ஆப்பிள் போன் வச்சிருக்காரு மிஸ். நீங்க ஆப்பிள் போன் வச்சிருக்கீங்களா?
ஆப்பிள் போனா மிஸ்ஸுக்கிட்ட ஒரு ஆரஞ்சு போன் கூட கிடையாது. மிஸ்ஸோடைய அப்பா ஒரு பட்டன் போன் கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்காரு பிள்ளைகளா. ஆப்பிள் போனுக்கு நான் எங்க போவேன்? அது நல்லாவா இருக்கும்? ஆப்பிள பின்னாடி பாதியா கடிச்சு வச்சிருப்பாவோ, அந்த படத்தை போட்டு வச்சிருப்பாவோ. முழு ஆப்பிள போட்டா என்னவா? அதெல்லாம் மிஸ்ஸுக்கு பிடிக்காது.
மிஸ், எதுக்கு மிஸ் அந்த போனுக்கு பின்னாடி ஆப்பிள் அசிங்கமா அணில் கடிச்சது போல படத்தை வச்சிருக்காவோ, அது எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு அந்த கதை தெரியுமா?
அந்த கதை மிஸ்ஸுக்கு தெரியும். அது என்னன்னா, இந்த ஆப்பிள் போன் ஓனர் இருக்கார்ல, அவர் மவன் எப்ப பார்த்தாலும் வீட்டுல இருக்கிற ஆப்பிள பூரா கடிச்சு கடிச்சு வச்சுட்டு வச்சுட்டு ஓடிடுவானா. அதை பார்த்துட்டு அவர் ஒரு போனை கண்டுபிடிச்சதும் அந்த படத்தையே போட்டாரு. அவன் மவன் மேல உள்ள ஆசையில தான். அதான் கதை.
மிஸ், மிஸ், நான் ஒரு பெரிய ஆளாகி எங்க வீட்டுல இருக்கிற எல்லா பழத்தையும் இதே மாதிரி கடிச்சு கடிச்சு வச்சிருவேன். அப்புறம் எங்க அப்பாவும் போன் கண்டுபிடிச்சு அதே மாதிரி வச்சிருந்தா சூப்பரா இருக்கும்ல.
உங்க அப்பா போனுக்கெல்லாம் பேர் வைக்க மாட்டாரு, உன் முதுகுல தான் நாலு அடி வைப்பாரு. அப்படிலாம் கடிச்சு போடக்கூடாது. இலுமி நாட்டியோன். இலுமி நட்டியோன்னா ஒருத்தங்களை ஒரு இடத்துல இருந்து விளக்குறது, இல்லைன்னா ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து விளக்குறது, அதாவது ரிஜெக்ட் பண்றதுக்கு பேரு தான் இலுமி நாட்டியோன்.
மிஸ், என் கூட மணி சண்டை போட்டானா நான் அவனை இலுமினாட்டி ஒன் பண்ணிடுவேன்.
சுமார். சுமார்னா ரொம்ப ரொம்ப பரவாயில்லாம தான் இருக்கு, மொக்கையா தான் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதுதான் சுமாரு. பார்க்கறதுக்கு சுமாரா தான் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேரு தான் சுமார்.
நம்ம அரவிந்த் சாமி மாதிரியா மிஸ்?
ஏல சப்பான் மண்டையா, நான் ரொம்ப அழகா இருக்க போய் தான் எங்க அம்மா எனக்கு அரவிந்த் சாமின்னு நடிகர் பேரை விட்டுருக்கோம். ஒன்னே மாதிரி ஒன்னும் நான் அசிங்கமா இல்ல, நான் ரொம்ப அழகா இருப்பேன். தேவையில்லாம என்னை பத்தி பேசாத.
சண்டை போடக்கூடாது மக்களே, பாடத்தை படிங்கோ. சுமார்னா பரவாயில்லாம இருக்குன்னு அர்த்தம். அப்போ இண்டிமெண்ட். அப்பாண்டி இண்டிமெண்டினா ஒருத்தங்களை ஒரு வேலையில சேர்க்கறது தான் அப்பாண்டிமெண்டி.
மிஸ், எங்க சித்தி இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாவோ. அவிய வேலைக்கு ஆட்களை அப்பாண்டி சேர்க்கணும், அப்பாண்டி போடணும்னு என்னமோ சொல்லுவாவோ.
கரெக்ட், இப்படிதான் சொல்லுவாங்க ஒருத்தவங்களை வேலையில சேர்க்கறதுக்கு அப்பாண்டிமெண்டி. செல்லங்களா, இன்னைக்கு பாடம் போதும். நாளைக்கு வேற ஏதாட்டும் தமிழ் கிளாஸ் ஏதாட்டும் நம்ம எடுப்போம். வேற நம்ம எங்கேயாட்டும் வெளியே போவோமா? ஒரு நாள் ஜாலியா போவோமா? ஒரு பஸ் இல்லைன்னா கார் பிடிச்சி நம்ம எல்லாரும் எங்கேயாட்டும் வெளியே சுத்திட்டு வருவோமா? ஜாலியா இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு வீட்டுல சொல்லணும், வீட்டுல ரூபா கேட்கணும். ரூபா வாங்கிட்டு வந்து நம்ம எல்லாம் பஸ் பிடிச்சி போகணும். போவோமா எங்கேயாட்டோ பிக்னிக்கு?
மிஸ், எங்க அப்பா என்னை எங்கேயுமே விட மாட்டாரு மிஸ், தொலைஞ்சிருவேன். நான் ரொம்ப அழகா இருக்கிறதுனால அழகான குழந்தைன்னு தூக்கிட்டு போயிருவாங்களாம். ஏலே, உன் மண்டைய பார்த்தா யாருமே உன்னை தூக்கிட்டு போக மாட்டாங்களே, மண்டையாலே குத்தி கொன்றுவேன். மிஸ், அரவிந்த் சாமி தான் மிஸ். யாராவது கடத்திட்டு போங்கன்னா மண்டையை வச்சு உங்க மூஞ்சிலே ஒரு குத்து குத்துனாங்கன்னா அவ்வளவு ஊசி முடி அவங்க மூஞ்சில இறங்கி ரத்தம் வந்துரும். அப்புறம் அவிய இவனை விட்டுட்டு ஓடிடுவாவோ.
மிஸ் மிஸ், இந்த சப்பான் மண்டி என்னை தேவையில்லாம வம்புக்குழுக்கான். அப்புறம் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெளியே வச்சு நான் அவனை அடிச்சிருவேன். முதலே சொல்லிட்டேன், பாத்துக்கிடுங்க.
ஏழை, சண்டை போடாதீங்களே. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசுதியோ? அப்பெல்லாம் பேசக்கூடாதுன்னு. சரி பிள்ளைகளா, இன்னைக்கு பாடம் முடிஞ்சிட்டு மிஸ் போர்டில் எழுதி போட்டதெல்லாம் நோட்ல எழுதிட்டு நாளைக்கு மிஸ்டர் வந்து சைன் வாங்கணும். அப்புறம் நம்ம டெஸ்ட் எல்லாம் வைக்கணும் பத்தியெல்லாம். ரொம்ப நாள் வேற கம்மியாயிட்டே இருக்கு. ஸ்கூல் வேற திறந்துருவாங்களாம். மிஸ்ஸுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். நீங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டீங்கன்னா மிஸ் போல உங்களுக்கு யாரு சூப்பரா சொல்லி கொடுப்பாவோ? மிஸ் அளவுக்கு உங்களுக்கு யாருமே பாடம் நடத்த மாட்டாவோ. அதான் மிஸ்ஸுக்கு கவலையா இருக்கு. சரி, எல்லாரும் நல்ல ஹோம்ஒர்க் எழுதிட்டு வாங்கோன்னு. மிஸ் கிளம்புதேன். நன்றி, வணக்கம்.